எண்ணமும் அவருடைய சிந்தனையும் எந்த நேரமும் பலமாகவே இருக்குது. நான் உள்ளே போய் பார்த்தப்ப அவங்க இன்னமும் அவங்க தைரியமாக தான் இருக்காங்க, நல்லா இருக்காரு டாக்டர் கலைஞர் ஐயா. சின்ன சின்ன அந்த முதுமையின் காரணமாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து இது எல்லாருக்குமே சும்மா முப்பது நாற்பது வயசு தாண்டாவே நம்ம பக்கத்தில் வர்ற ஆள் மூஞ்சி சரியாக தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு சும்மா பக்கத்தில் தான் இருப்பார், அவரை பார்க்கும்போது தூரமாக இருக்க மாதிரி இருக்கும் நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு. ஆனால் அவர் வயசுக்கு இன்னமும் அந்த கடின உழைப்பு, அந்த அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், இலக்கிய சம்மந்தப்பட்ட விஷயம், அவர் எந்தெந்த துறையில் எது எதில் அவர் தலையிட்டாரோ அத்தனை துறையும் அவர் வந்து அவர் மைண்டில் ஓட்டிக்கிட்டு அந்த இதுலேயே அவர் இன்னமும் தைரியமாக அவர் இன்னும் செயல்படுறாரு. அவரை பற்றிய வதந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வருது. அது அதான் அந்த வதந்தியெல்லாம் கிடையாது, பூராமே பொய். அவர் ஐயா நல்லா இருக்காங்க. நான் உள்ளே போய் பார்த்ததில் இன்னும் ரெண்டே ரெண்டு நாளில் அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. திரும்பி ஐயா கலைஞர் அவர்கள் வந்துடுவாங்க. அவங்க அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை எல்லாரும் நாங்கள் வேண்டுறோம். ரொம்ப நல்லா இருக்காரு. ரெண்டு நாள் ஏன்னா இந்த ஆஸ்பத்திரியில் இனிமேல் இருந்தது போதும், வீட்டுக்கு போகலான்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இன்னும் டூ டேஸில் ஐயா அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இல்லை அவங்க உள்ளே இருக்கனால நம்ம பூரா பார்த்துட்டு வந்துட்டோம். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சார் பேசுங்க, நேரில் உள்ள போய் பார்த்தீங்களா சார்?
பொ பொதுவாகவே இப்போ நம்ம நம்ம வீடுகள்லேயே ரொம்ப வயசு முடியலைன்னா ரொம்ப போய் தொல்லை பண்ணக்கூடாது அது. ஏன்னா டாக்டருடைய இது இருக்குல்ல. ஆனால் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயான்ட்டு ரெண்டு நாள் சென்று வீட்டுக்கு போயிடலாம்.
சார் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க, உள்ளே போய் பார்த்தீங்க?
பார்த்தோம் பார்த்தோம் இப்போ உள்ள கிட்டக்க எல்லாரும் யாரும் அவங்க இருக்கவங்களே யாரும் போய் பார்க்க முடியாது.
இல்லை, அவர் அவர் தங்கியிருக்கிற அறைக்கு போனீங்களா சார்?
இல்லை அங்கே அங்கே
யாரை சந்திச்சீங்க சார்? யாரை சந்திச்சீங்க?
வீட்டில் வீட்டில் அம்மா இருக்காங்க, அவங்க த கனிமொழி அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, செல்வி இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, எல்லாம் பூரா குடும்பம் எல்லாம் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, நல்லா இருக்கு. ஆமாம், அங்கே உள்ள எல்லாம் சொல்கிறேன். ரெண்டு நாளில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ரெண்டு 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 நாள் மூணு நாளில் இந்த த்ரீ டேஸ். அவர் கல்யாணம்.